அருட்பெரும் ஜோதி. வியாபாரத்தில் பெருகுவதற்காக திருமூலர் ஐயா ஒரு அற்புதமான ஒரு எந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த எந்திரத்தை நீங்க உங்களோட வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில வச்சு தினம் தினமும் அதில் புனுகு தடவணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதன் மேலே குங்குமப்பூ வச்சு நான்கு புறமும் மஞ்சள் தேய்ச்சி லேவண்டர் வாசனை வரக்கூடிய ஊதுபத்தியை காமிச்சிட்டு வரதும், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 4 மணிலேருந்து 7 மணிக்குள்ள அது மேலே மல்லிப்பூ வச்சு அதே லேவண்டர் ஊதுபத்தி காமிச்சிட்டு வர்றதும், அந்த இடத்துல அந்த வியாபார வசிய எந்திரத்தின் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். எப்படிங்க பண வரவு அதிகரிக்கும்? வியாபாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகி அதன் மூலமாக பணம் வந்து இங்கே குவியும். ப்ராக்டிக்கலாக கேட்கலாம், என்னங்க ஒரு தகுடு வச்சா எப்படிங்க வியாபாரம் பெருகும்? பேசிக்காக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. தகுடு வச்சா வியாபாரம் பெருகும் அப்படிங்கிறத விட அந்த தகுட்டில் இருக்கக்கூடிய சூட்சமமான எந்திர குறியீடுகள், அந்த சூட்சமாக இருக்கக்கூடிய பிரணவ மந்திரங்கள், அதில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் நம்பி பார்க்கும் பொழுதும், அதை நீங்கள் ரெகுலராக பூஜை செய்யும் போதும் அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ஃப்ரீக்குவன்சி எனர்ஜி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். நான் இதை செய்கிறதுனால எனக்கு வியாபாரம் பெருகும், வாடிக்கையாளர் வருவாங்க, அதன் மூலமாக காசு பெருகும், என் கல்லாப்பட்டியில் வந்து காசு நிறைந்து வழியும்னு நீங்கள் நம்பக்கூடிய சூழல்களை அதை ஏற்படுத்தி தரும். அவ்வாறு சூழல்கள் ஏற்படும் பொழுது புது நட்புகள் கிடைக்கும், புது தொடர்புகள் கிடைக்கும், புது முயற்சிகள் இறங்குவீங்க, அது கைகூடி வந்து வெற்றி பெறுவீர்கள். ஸோ ஒரு எந்திரம் என்பது செயல்படுறது அப்படிங்கிறது ஒரு மெஷின் மாதிரி, செல்போன் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் மிஷின் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட முன்னோர்கள் அப்பவே வந்து டெக்னாலஜியை வேற லெவலில், அதாவது விஞ்ஞானத்தில் உணர்ந்து உருவாக்கப்பட்டது தான் எந்திரங்களும் தாயத்துகளும் மையமே. ஸோ இது போன்ற சூட்சமங்களை நான் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு சுவாமியார்கள்கிட்ட சொல்லி ஃபார்முலாவை கொடுத்து சொல்லி அதை வாங்கி நம்ம குபேர பீடத்தில் வச்சு பூஜை செய்து எனர்ஜைஸ்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் உங்களோட தொழில் வியாபாரத்தில் செல்வம் பெருகணும்னு நினைச்சீங்கன்னா வியாபார வசிய எந்திரம், மூலிகை மருந்து, ராஜவசிய வியாபார வசிய ராஜவசிய மை, வியாபார வசிய தாயத்து போன்றவற்றை நீங்கள் உங்கள் நிறுவனத்தோட பேரை சொல்லி சங்கல்பம் பண்ணி வாங்கி பயன்படுத்திக்கலாம். 100% வேலை செய்யும். இதை அனுப்பும் போதே இது எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற வழிமுறையோட தான் நாங்கள் அனுப்புவோம். பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இதை பற்றி மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது நிறைய வியாபார ஸ்தலத்தில் வந்து பூஜை பண்ணியும் எனர்ஜைஸ்டு பண்ணி வச்சும் தரோம். சில பேர்த்துக்கு பூஜை பண்ணி கொரியர்லையும் அனுப்புகிறோம். ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட கால சூழல்களை பொறுத்து நாங்கள் குபேரபீடத்தில் வாக்கு கேட்ப இவங்களுக்கு கொடுத்தா ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டதுக்கப்புறம் அனுப்பி விடுவோம். ஸோ உங்களுக்கு தேவையினாலும் தொடர்பு கொள்ளுங்கள். குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய எச்சினியட்டை வாக்கு கேட்கலாம். வாக்கு கிடைத்தவுடன் அனுப்பிவிடுவோம். உங்கள் நன்மை பெருகும், நல்லது நடக்கும். வாழ்க.